ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து டைம் அண்ட் ஒர்க்லேருந்து ஒரு அஞ்சு sum வந்து பேசிக்கான சம்மாக பார்ப்போம். இது வந்து பிகினர்ஸ் இருக்காங்களா, இப்போ குரூப் ஃபோர் டிஎன்பிஎஸ்சிக்கு ஃபஸ்ட் ஃபஸ்ட்னு வர்றேன், எனக்கு வந்து டைம் அண்ட் ஒர்க்கில் வந்து பேசிக் தான் தெரியும் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு வந்து இப்போ நான் சொல்கிற ஒரு அஞ்சு சம்மு ஓகேங்களா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி வாங்க நேராக கணக்குள்ளே போயிடலாம். இப்போ என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஏ என்பவர் ஒரு வேலையை, அதாவது இது ஸ்கூல் புக்ல இருந்து தான் நான் மேக்சிமம் கொஸ்டின் எடுத்திருப்பேன் ஓகேங்களா. ஏ என்பவர் ஒரு வேலையை இருபது நாட்களிலும் பி என்பவர் முப்பது நாட்களிலும் செய்து முடிப்பார் ஓகேங்களா. அவ்விருவரும் சேர்ந்து அந்த வேலையை செய்து முடிக்க எத்தனை நாட்கள் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஏன்னு இருக்கக்கூடிய ஒரு தனிநபர் இருபது நாளையில முடிப்பாராம் ஒரு வேலையை. அதே இது பி வந்து எத்தனை நாள் எடுத்துக்கிடுவாராம், முப்பது நாட்கள் எடுத்துக்கிடுவாராம் ஓகேங்களா. அப்போ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தாங்கன்னா ஒரு வேலையை எத்தனை நாளுக்குள்ள முடிப்பாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க ஓகேங்களா. இப்ப நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த மாதிரி தனித்தனியா அவங்களோட நாட்களை வந்து கொடுத்துருந்தாங்க அப்படின்னா நம்ம ரெண்டு பேருக்கும் முதல்ல எல்சிஎம் எடுத்துடணும் ஓகேவா. அப்ப ஏக்கும் பிக்கும் எல்சிஎம் எடுத்தா என்ன வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எல்சிஎம் வந்து அறுபதுன்னு நம்மளுக்கு கிடைக்கும் ஓகேங்களா. அப்ப இந்த ரெண்டு பேரோட, அதாவது ஏயும் பியும் சேர்ந்து அவங்களோட கெப்பாசிட்டி எவ்வளோன்னா அறுபது ஓகேங்களா. அப்ப இது வந்து டோட்டல் வேலை நாட்கள் நம்ம வந்து எடுத்துக்கலாம். அப்போ டோட்டல் வேலை நாட்கள் எவ்வளவு, அறுபதா, அறுபது மேல போட்டுக்கோங்க. இப்ப ஏ வந்து எவ்வளவு இருபது, பி வந்து முப்பதுன்னு தெரியும். அப்ப ஏ வந்து இருபது நாள் வேலை பார்த்தோன்னா அறுபது நாள் வேலையை முடிக்க எத்தனை நாள் ஆகும் அப்படின்னா மூணு நாள் ஆகும். இதுவே பி வந்து முப்பது நாள் டோட்டல் வந்து அறுபது நாள். அப்ப அதுல வந்து முப்பது நாள்னா எத்தனை நாள்ல டோட்டல் வேலையை முடிப்பாங்கன்னா ரெண்டு நாள் முடிப்பாங்க கரெக்டா. அப்ப ரெண்டு பேரும் இப்ப நம்மளுக்கு கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்க, அவ்விருவரும் சேர்ந்து ஓகேங்களா, சேர்ந்து அவ்வேலையை செய்து முடிக்க எத்தனை நாட்கள் ஆகும் கேட்டிருக்காங்க. இப்ப சேர்ந்துன்னா இந்த ரெண்டு வேலையவும் நம்ம வந்து பிளஸ் பண்ணிடுவோம். பிளஸ் பண்ணா என்ன வரும் நம்மளுக்கு அஞ்சுன்னு கிடைக்கும் ஓகேங்களா. அப்ப அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வேலை பார்த்தாங்கன்னா எவ்வளவு நாள், அஞ்சு நாளையில இந்த அறுபது சதவீத அறுபது அறுபது நாள் வேலையை பார்ப்பாங்க. அந்த அப்போ இவங்களோட டோட்டல் கெப்பாசிட்டி, இது வந்து வேலை பார்க்கக்கூடிய நாள், இது டோட்டல் கெப்பாசிட்டி. இதுல இருந்து இதை வந்து நம்ம என்ன பண்ணணும், டிவைட் பண்ணிட்டோம் அப்படின்னா எத்தனை நாளையில இவங்க செஞ்சு முடிப்பாங்க அப்படின்றது கண்டுபிடிச்சிடலாம். அப்ப ஓரஞ்சு அஞ்சு மீதம் ஒண்ணு, ஈரஞ்சா பத்து, அப்ப டுவெல் டேஸ் ஆகும் ஓகேங்களா. இதுவே ஏ மட்டும் இருபது நாள் பாக்குறாரு அப்படின்னா பி இத்தனை நாள் பாக்குறாரு அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு அவ்விருவரும் கேட்காம ஏ மட்டும் எத்தனை நாளையில முடிச்சிருப்பாரு, பி மட்டும் எத்தனை நாள்ல முடிச்சிருப்பாரு அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா டோட்டல் கெப்பாசிட்டி எவ்வளவு, இப்ப ஏ மட்டும் அப்படின்னா ஏ மட்டும் எத்தனை நாளையில இந்த வேலையை டோட்டல் வேலையை முடிச்சிருப்பாரு அப்படின்னு கேட்டாங்கன்னா இப்ப அறுபது டிவைடட் பை இந்த மூணு நம்ம எல்சிஎம் எடுத்து கண்டுபிடிச்சோம்ல உங்களோட நாள், இதுதான் வந்து ஒரிஜினல் வழி. அப்ப அந்த மூணு நாள டிவைட் பண்ணோம் அப்படின்னா எவ்வளவு வரும் அப்படின்னா இருபது நாட்கள் வந்துருச்சா? இந்த மாதிரிதான் அதே தான் வரும். அப்ப பி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பி வந்து அறுபது இன்ட்டு ரெண்டு அடிச்சு கொடுத்தா முப்பது நாட்கள் வந்துருச்சா? நம்ம போட்டிருக்க sum வந்து கரெக்டு தான். அப்போ ஏ வந்து பார்த்தா இருபது நாட்கள் ஆகும், பி வந்து முப்பது நாட்கள் ஆகும். ஓகேங்களா? அப்போ இவங்க ரெண்டு பேர்த்தையும் ஒன்னா சேர்ந்து ரெண்டு பேரும் கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னா நம்மளுக்கு எத்தனை நாள் கிடைக்கும்? டோட்டல் வேல்யூ வந்து டுவெல் டேஸ் அப்படின்னு சொல்லி கிடைக்கும். ஓகேங்களா? சரி, இந்த அடுத்து வந்து நம்ம வந்து ரெண்டாவது sum போய் பார்க்கலாம். செகண்ட் sum பாருங்க. ஒரு வேலையை ஏ பி இருவரும் சேர்ந்து எட்டு நாட்களில் முடிப்பர். ஏ மட்டும் அந்த வேலையை பனிரெண்டு நாட்களில் முடிப்பர். பி மட்டும் எத்தனை நாட்களில் முடிப்பார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் sum என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னா, ஒரு வேலையை ஏ இத்தனை நாள்ல முடிப்பாரு, பி இத்தனை நாள்ல முடிப்பாரு அப்படின்னு சொல்லி தனித்தனியா கே கொடுத்துட்டு சேர்ந்து எத்தனை நாள்ல முடிக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இதுல அப்படியே ஆப்போசிட்ல கேட்டுட்டாங்க. அதாவது ரெண்டு பேரும் சேர்ந்து முடிக்க எட்டு நாள் ஆகுதான், ஆஹ் ஏ மட்டும் அந்த வேலையை பன்னெண்டு நாள்ல முடிச்சாரு அப்படின்னா பி எத்தனை நாள்ல முடிச்சிருப்பாரு அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி சம்மு கேட்டாலும் நம்ம என்ன பண்ணோம்னா ஆஹ் எல்சிஎம் கொடுத்துருக்கோம், எல்சிஎம் எடுத்துடணும். அதாவது ரெண்டுக்கும் இப்ப ஏ பிளஸ் பி ரெண்டு பேரும் சேர்ந்து எத்தனை நாள்ல முடிக்கிறாங்களா? எட்டு நாள்ல முடிக்கிறாங்களா? அப்ப ஏ மட்டும் எத்தனை நாள்? பன்னெண்டு நாள். ஓகேவா? இது ரெண்டுக்கும் எல்சிஎம் எடுத்தா என்ன வரும்? எல்சிஎம் வந்து நம்மளுக்கு டுவெண்ட்டி ஃபோர் வரும். கரெக்டா? இப்போ நம்ம போட்டுக்கலாம். இப்போ ஏ பிளஸ் பி வந்து எட்டு அப்படின்னா டோட்டல் நம்மளுக்கு டோட்டல் வேலை எவ்வளவு? இருபத்தி நாலு. அதுல ஏ வந்து எத்தனை? பன்னெண்டு. இப்போ இது எட்டு, ஆஹ் மூவட்டா இருபத்தி நாலு, அப்போ மூணு, ஆஹ் பன்னெண்டுனா ஆஹ் ரெண்டு. ஓகேங்களா? இப்ப என்ன கேட்டிருக்காங்க நம்மளுக்கு? ரெண்டு பேரும் சேர்ந்து அப்படின்னு சொல்லியிருந்தாங்க, நம்ம ரெண்டு பேரும் பிளஸ் பண்ணிடுவோம். ஆனா நம்மளுக்கு என்ன கேட்டிருக்காங்க? பி மட்டும் கேட்டிருக்காங்க. இப்ப ஏ வந்து மட்டும் கேட்டிருந்தாங்கன்னா நம்மளுக்கு ரெண்டு நாளும் தெரியும். அப்ப ரெண்டுன்னு போட்டு ரெண்டை வந்து இந்த இருபத்தி நாலுல டிவைட் பண்ணி போட்டா அந்த வேல்யூ கிடைச்சிரும். ஆனா இவங்க கேட்டிருக்கிறது என்ன அப்படின்னா பி மட்டும் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இப்போ பி மட்டும் அப்படின்னு சொன்னா நம்மளுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்போ ஏ பிளஸ் பி எத்தனை நாள்னு சொல்லி கொடுத்துருக்கோம்? மூணு. ரைட்டா? மூணு. ஏ மட்டும்னா ரெண்டு. இப்ப என்ன பண்ணிடலாம்? இதுல இருந்து இதை மைனஸ் பண்ணிடலாமா? ஓகேவா? A A A plus B, A plus B மூணு, ஏ வந்து ரெண்டு. இதுல இருந்து இதை டிவைட் பண்ணிட்டா ஆஹ் இந்த பியோட ஆன்சர் நமக்கு கிடைச்சிருமா? ஏன்னா ஏ வந்து ரெண்டு, அப்ப இந்த மூணு எப்படி பிரிச்சுக்கலாம்? ரெண்டு பிளஸ் ஒண்ணு தானே வரும். அப்ப ஒண்ணு. ரைட்டா? அப்ப பியோட கெப்பாசிட்டி ஒண்ணுன்னா ஒண்ணு. அப்ப இருபத்தி நாலு. ஏன்னா இதுதான் வந்து டோட்டல் கெப்பாசிட்டி. அதுல இருந்து பி வந்து எத்தனை? ஒரு நாள் தான், ஒரு நாள் தான் அந்த வேலையை பார்க்கும். அப்ப அடிச்சு கொடுத்தா நம்மளுக்கு என்ன வரும்? அதே டுவெண்ட்டி ஃபோர் தான் வரும். ரைட்டா? அப்ப இதோட ஆன்சர் என்ன அப்படின்னா டுவெண்ட்டி ஃபோர். ஓகேங்களா? ஆஹ் நீ போக போக ஒவ்வொரு சம்மா பார்க்கல உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கிளியரா இருக்கும். அப்படி கிளியரா தெரியலன்னா திருப்பி திருப்பி அந்த வீடியோ வந்து பாருங்க, அப்பதான் உங்களுக்கு புரியும். சரி வாங்க நெக்ஸ்ட் sum பார்க்கலாம்.
ஓகே, வாங்க நெக்ஸ்ட் sum பார்க்கலாம். நெக்ஸ்ட் sum அதே போலதான். ஏ மற்றும் பி இருவரும் இணைந்து ஒரு வேலையை பதினாறு நாட்களில் முடிப்ப, ஏ தனியே அந்த வேலையை நாற்பத்தி எட்டு நாள்ல முடிப்பாராம். எனில் பி மட்டும் அந்த வேலையை எத்தனை நாள்ல முடிப்பாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நம்மளுக்கு என்ன ஏ பிளஸ் பி கொடுத்தாங்க. ஏ பிளஸ் பி எவ்வளோன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க, பதினாறு நாள். பி ஏ மட்டும் அந்த வேலையை எப்பனா நாற்பத்தி எட்டு நாள். ரைட்டா? அப்ப ரெண்டுக்கும் நம்ம என்ன பண்ணணும், எல்சிஎம் எடுக்கணும். அப்ப பதினாறுக்கும் நாற்பத்தி எட்டும் எல்சிஎம் எடுத்தா நம்மளுக்கு என்ன வரும், நாற்பத்தி எட்டு வரும். ரைட்டா? இப்ப நாற்பத்தி எட்டு மேல போட்டுடலாமா? பதினாறு எத்தனை தடவை பெருக்கணும், மூணு தடவை பெருக்கினா வரும். ரைட்டா? நாற்பத்தி எட்டு, அது நாற்பது ஒரு தடவை. ஓகேங்களா? இப்போ நம்மளுக்கு என்ன கேட்டிருக்காங்க, பி மட்டும் தனியே அந்த வேலையன்னு கே கேட்டிருக்காங்க. நம்மளுக்கு ஏ பிளஸ் பி எத்தனைன்னு தெரியும், மூணு. ஏ மட்டும்னா ஒண்ணு. ஓகேவா? அப்ப இதுல இருந்து இதை கழிச்சுட்டு நம்மளுக்கு பி கிடைச்சிருமா? ஆமா. அப்ப ரெண்டு. இப்போ டோட்டலா கெப்பாசிட்டி எத்தனை, நாற்பத்தி எட்டு. அதுல பியோட வேல்யூ ரைட்டா? பி வந்து ரெண்டு டிவைடட் பை ரெண்டு. அடிச்சு கொடுத்தா நம்மளுக்கு எவ்வளோ வரும், டுவெண்ட்டி ஃபோர் டேஸ்ல என்ன பண்ணுவாங்க, பி வந்து அந்த வேலையை முடிச்சிருப்பாங்க. அப்போ ஆப்ஷன் ஏ. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் அடுத்த sum பார்க்கலாம். இந்த sum வந்து நம்ம ஃபர்ஸ்ட்ல பார்த்தோம்ல, ஃபர்ஸ்ட் sum பார்த்தோமா அதே போலதான் அங்க ஏபின்னு கொடுத்துருக்காங்க, இங்க ஆண் பெண்ணுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஒரு ஆண் ஒரு வேலையை நான்கு நாட்களில் முடிப்பாராம். பி பெண் வந்து அதே வேலையை பன்னெண்டு நாட்கள் முடிப்பாங்களா. அப்ப ரெண்டு பேரும் சேர்ந்து எத்தனை நாள்ல முடிப்பாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நம்மளுக்கு தெரியும். அப்ப ஆண் ஆண் எத்தனை நாள், நான்கு நாள். பெண் எத்தனை நாள் கொடுத்துருக்காங்க, பன்னெண்டு. கொடுத்த வேலையை முதல்ல எப்பயுமே எழுதிருங்க. எந்த எத்தனை வேலை கொடுத்தாங்க அத்தனை வேலையும் எடுத்து என்ன பண்றோம்னா இதுக்கு எல்சிஎம் கண்டுபிடிச்சணும். ஓகேங்களா? அப்ப நாலுக்கும் பன்னெண்டுக்கும் எல்சிஎம் என்னது, பன்னெண்டா? ஆமா. அப்போ இப்போ ரெண்டுக்கு என்னது எல்சிஎம் பன்னிரெண்டு. ஓகேவா? இப்போ நீங்க இப்படி கூட வச்சுக்கோங்க, இது வந்து டோட்டல் பைக்குன்னு கூட வச்சுக்கோங்க. பைக் அப்படின்னு சொன்னா உங்களுக்கு நான் வரும்னு நினைக்கிறேன். இப்போ வந்து டோட்டலா ஒரு பன்னெண்டு பைக் வந்து செய்ய வேண்டியது இருக்கு. இவங்க வந்து ஒரு ஆண் வந்து நாலு நாள்ல உம் வேலை பார்த்தாங்கன்னா அந்த பன்னெண்டு பைக் செஞ்சிருவாங்கறாங்க. அதே இது பெண் வந்து பன்னெண்டு நாள் வேலை பார்த்தா அந்த பன்னெண்டு பைக் செய்வோம் அப்படின்னு சொல்றாங்க. ரைட்டா? அப்ப இதுல என்ன தெரியும், நாலு ஆண் நாலு நாலு நாள் வேலை பார்த்தாங்கன்னா எத்தனை, ஒரு மூணு பைக் செய்வாங்க. கரெக்டா? இவங்க பன்னெண்டு நாள் வேலைத்தா ஒரு பைக் தான் செய்வாங்க. உம் ஓகேவா? அப்போ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தா இந்த பன்னெண்டு பைக் செய்ய எத்தனை நாள் எடுத்துக்கிடுவாங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. ஓகேங்களா? அப்ப இவங்க ரெண்டு பேர்த்தையும் என்ன பண்ணணும், இணைந்து அப்படின்னா பிளஸ் போட்டுறணும். இதுவே ரெண்டு பேரும் இதுல இருந்து பிஏ மட்டும் ஏ மட்டும் சொல்லுங்க அப்படின்னா மைனஸ் பண்ணணும். இப்ப ரெண்டு பேர்த்தையும் சேர்த்தா என்ன வரும், நாலு. ஓகேங்களா? இப்போ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தாங்கன்னா எத்தனை நாள் வேலை பார்ப்பாங்க அப்படின்னா நாலு நாள் வந்து வேலை பார்ப்பாங்க. அப்ப அந்த நாளை வந்து என்ன பண்ணணும், டோட்டலா எத்தனை பைக்கு, பன்னெண்டு பைக்கு செய்யணும். இந்த பன்னெண்டு பைக்கை இவங்க வந்து நாலு நாள் செஞ்சாங்கன்னா எத்தனை நாள்லயே முடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மூணு நாள்லயே முடிச்சிருவாங்க. ஓகேங்களா? ரெண்டு பேரும் சேர்ந்தா எத்தனை நாள்ல முடிச்சிருவாங்க? மூன்று நாட்கள்ல முடிச்சிருவாங்க. ஓகேங்களா? புரியுதா? அதாவது கொடுத்துருக்க வேல்யூக்கு நம்ம என்ன பண்றோம்? ஆஹ் எல்சிஎம் கண்டுபிடிக்கிறோம். எல்சிஎம் மேல போட்டு நாலு, அவங்க வந்து நாலு நாள் வேலை பார்த்துருக்காங்க. நாலு நாலு நாலுனா அப்ப அந்த எல்சிஎம் ஏத்தாப்புல நம்ம இது பண்ணணும். ஓகேங்களா? அப்ப நான் மூணா பன்னெண்டு, ஒரு பன்னெண்டா பன்னெண்டு அப்படின்னு சொல்லி போடுவோமா? இப்போ இதுதான் வந்து அவங்களோட நாட்கள் கணக்கு. ஓகேங்களா? அவங்க ஒரு நாளைக்கு ஒரு பைக்கை செய்ய பன்னெண்டு பைக்கு செய்ய எத்தனை நாள் ஆகும்? மூணு நாள் ஆகும். இவங்களுக்கு ஆஹ் பன்னெண்டு பைக்கு செய்ய எத்தனை நாள்? ஒரு நாள் ஆகும் சொல்றாங்க. இப்போ மொத்தமா ரெண்டு பேர் சேர்ந்தாங்க அப்படின்னா நாலு நாள். ஓகேங்களா? நாலு நாளையில இந்த பன்னெண்டு பைக்கு எத்தனை நாள் செஞ்சு முடிப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மூணு நாட்கள்ல அவங்க செஞ்சு முடிப்பாங்க. ஓகேங்களா? சரி, ரைட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா, இதே மாதிரி உங்களுக்கு புரிஞ்சிச்சு அப்படின்னா அடுத்தடுத்த sum வந்து நம்ம இதுலயே அடுத்தடுத்த டாப் அடுத்தடுத்த மாடல் இருக்கு, அதையும் நம்ம வந்து பார்க்கலாம். ஓகேங்களா? சரி, பாய்.